வணக்கம். குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஏழு மணி அளவில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருக்குறள் இந்த நவீன வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் உதவியாக இருக்கிறது என்பதை, இன்றைய அவசர வாழ்க்கைக்கு, இயந்திர வாழ்க்கைக்கு, பரபரப்பு வாழ்க்கைக்கு திருக்குறள் எப்படி வழிகாட்டுகிறது என்பதை நாங்கள் புதுமையான பார்வையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அளவளாவுதல் அப்படின்னா என்ன? அளவளாவுதல் கூடி பேசி மகிழ்தல். பேசி மகிழ்தல்னா கல்யாண வீட்டுல பாருங்க, ஏதேதோ பேசுவோம், அர்த்தமில்லாம சிரிப்போம், அர்த்தமில்லாம கேள்வி கேட்போம், அர்த்தமில்லாம பதில் சொல்லுவோம், ஆனா சிரிப்பா இருக்கும். அதற்கு பெயர்தான் அளவுலாவுதல். இந்த அளவளாவுதல் எதற்காக அப்படின்னா, அது நம்முடைய மனநலத்தை மேம்படுத்தும். ஆமா, மனநலத்தை மேம்படுத்துவதற்கு அளவளாவுதல் முக்கியம். அப்படி அளவளாவுதல் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நம்ம நாலு பேர்கிட்ட சிரிச்சு பேசணும், அவங்களும் சிரிச்சு பேசுவாங்க. நம்ம யார்கிட்டையுமே பேச மாட்டோம், ஆனால் எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து பேசணும்னு எதிர்பார்க்கிறது இருக்குதே, அது செய்யலாம். எப்போ செய்யலாம் தெரியுமா? நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெரிய பதவி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெரிய செல்வாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாரும் வந்து பேசுவாங்க, எல்லாரும் வணக்கம் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பெயர் அளவளாவுதல் அல்ல, அதற்கு பெயர் வேற. நீங்க ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று சொல்ல, அப்படி பேசி சிரிச்சு மகிழ்வதற்கு பெயர்தான் அளவளாவுதல். அப்படி அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை. அப்படி வாழ்க்கையில உங்களுக்கு சிரிச்சு பேசி மகிழ்கிற பழக்கம் இல்லையா? அப்படி ஆளும் இல்லையா? அப்போ உங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு வள்ளுவர்கிட்ட போய் கேட்டா அவர் சொல்றார், பல நகரங்கள்ல இன்னைக்கு மழை நீர் சேகரிக்கப்படாமல் வீணாய் போயிருப்பதாய் சொல்றாங்க. வள்ளுவர் அதைத்தான் சொல்றார். குளவளா குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. குளவளா கோடு அப்படின்னா தண்ணீரை உள்ளடக்கி வைக்கிற கரை.
தண்ணீரை உள்ளடக்கி வைக்கிற கரை தான் குளவளா கோடு, குளத்தினுடைய கரை. அப்படி கரை உடைஞ்சு போச்சுன்னா, கரை இல்லாம போச்சுன்னா, குளவளா கோடு இன்றி நீர் நிறைந்தற்று. குடத்துல தண்ணி நிறைஞ்சிருச்சு, ஆனா குழாயை நிறுத்த முடியல, நிறுத்தலை, என்ன ஆகும்? தண்ணி வீணா போகும். அந்த மாதிரி வாழ்க்கை வீணா போயிடுங்கிறார் வள்ளுவர். இதுல இன்றைய பரபரப்பு வாழ்க்கையில எங்கெங்க பேசுறதுக்கு நேரம், எங்கெங்க பார்க்கறதுக்கு நேரம்? பார்க்கலாம் பார்க்கலாம், பார்த்து பத்து நிமிஷம் பேசக்கூட நம்மளால முடியல, ஆனா பார்த்து பத்து வருஷம் ஆச்சு அவரை. சரி, பத்து நிமிஷம் வேண்டாம், பத்து வினாடி தான் பேச முடியுதுன்னா அது பரபரத்து கொண்டிருக்கிற வாழ்க்கை. அதனால என்ன பிரச்சனை வரும்? ரத்த அழுத்தம் அதிகமாகும். இப்போ நீங்க தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மருத்துவமனையான சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போனீங்கன்னா, அரசாங்க மருத்துவமனைக்கு, அங்கே ஜெரியாட்ரி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு, முதியோர் மருத்துவம். அந்த முதியோர் மருத்துவத்தில் ஒரு பெரிய சிகிச்சை முறையாக என்ன சொல்கிறாங்க வயசானவங்களுக்கு? பேசுங்க. வயசானவங்கெல்லாம் பேசத்தான் தயாராக இருக்கிறாங்க, ஆனால் கேட்க தான் யாரும் இல்லை. ஆனால் வயசானவங்களுக்கு அளவளாவுதல் ஒரு நல்ல சிகிச்சை முறை. எதுக்கு? மன நலத்துக்கு, ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு, நல்ல தூக்கம் வர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே அளவளாவுதல் முக்கியம். அப்படி அளவளாவு வேணும்னா நம்ம நல்லா பேசணும். அப்படி நம்ம நல்லா பேசுறதுன்னா என்ன? பெரும் மேடை பேச்சாளர் மாதிரி பேசணுமா? வேண்டாம். உள்ளார்ந்த ஒரு அக்கறை இருக்கணும், சுவையா பேசணும். சுவையாக பேசுவது, நகைச்சுவையாக பேசுவது, உள்ளார்ந்த அக்கறையோடு பேசுவது. ஆக அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்து அற்று. தண்ணி வீணா போயிடும். தண்ணி வீணா போனா என்ன? தண்ணீர் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தண்ணீர் பஞ்சத்தில் தான் நமக்கு அனுபவத்தில் பார்த்துருக்கோம். இப்போ சாலை இருக்கு, சாலையில் வாகனத்தை நிறுத்தி வைக்கிறோம், காணாமல் போயிடுது. சாலையில் ஒரு பைய வச்சுட்டு உள்ளே போகிறோம், காணாமல் போயிடுது. சாலையே காணாமல் போயிடுதே சில நேரங்களில்.
அப்ப என்ன அர்த்தம்? முறையான சாலை இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி குளவளா கோடின்றி நீர் நிறைந்து அற்று, முறையான கரை குளத்துக்கு ஏரிக்கு இல்லைன்னா ஏரி தண்ணீர் குளம் தண்ணீர் வீணாகி போகும். அந்த மாதிரி அளவளாவு இல்லைன்னா வாழ்க்கை வீணா போயிடும். எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற இளைய தலைமுறை நண்பர்களே, உங்களுக்கு அளவலாகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. வயசானவங்களே, உங்களுக்கு அளவலாவ இருக்காங்களா? நல்லா சிரித்து பேச வர்றாங்களா? கூப்பிட்டா வராங்களா? ஐயோயோ தொல்லை தாங்க முடியலன்னு ஓடி போகிறாங்களா? உங்களுக்கு ரெண்டு மூணு பேராவது வந்து பேசுறதுக்கு இல்லைன்னா உங்கள் பேச்சு தன்மையை மாற்றணும், உங்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றணும். அக்கறையாக பேசுங்க, சுவையாக பேசுங்க. அப்படி பேசுனீங்கன்னா அளவுலாவுதல் நடக்கும். அளவலாவுதல் நடந்தால்தான் அளவளாவுதல் அது இல்லைன்னா மனநலம் குறையும், தூக்கம் குறையும், மனசு சிரமப்படும், இரத்த அழுத்தம் அதிகமாகும். எனவே தான் சொல்கிறோம், வள்ளுவர் சொல்றது நம்முடைய உடல்நலத்துக்காகவும் சொல்றார். தயவு செய்து சிரித்து பேசி மகிழ்வதற்கு வயசானவங்களே உங்களுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையா? இன்னைக்கு ஆரம்பிங்க வேலையை. எந்த வேலையை? உங்களுக்குன்னு நாலு பேர் சிரித்து பேசி மகிழ்வதற்கு உங்கள் வயசுக்கு கம்மியானவங்க இருக்கணும். அப்போத்தான் இன்றைய உலகம் இன்றைய நடைமுறை எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு உலகம் போகிற போக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதில் தான் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது ஆசிரியர்களுக்கு என்ன வயசானாலும் அவங்க தங்களுடைய ஆசிரியர் தொழிலின் காரணமாக இளைய தலைமுறையோடு தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் ஆசிரியராக இருக்க முடியாது இல்லையா? எனவே அளவளாவுதல் முக்கியம். ஆரம்பியுங்கள் வேலையை. நாளை பார்க்கலாம்.